ஹலோ நண்பர்களே, எங்கள் மேற்கோடு அரசு உயர்நிலை பள்ளியில் நடந்த ஆனுவல் டேயில் எனது அப்பா அசத்தலாக பேசி எல்லோரையும் மகிழ்வித்தார். அந்த வீடியோவை பார்க்கலாமா? அந்த வீடியோவை பார்ப்பதற்கு முன் லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல்லை கிளிக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் அன்புள்ள yours JK Boss.
அடுத்தபடியாக பாரம்பரிய வர்ம பயிற்சியாளர் மற்றும் பத்திரிகையாளர், சமூக சேவகர், யோகா பிராக்டிஷனர், எந்த காரியத்திலும் திடமாய் தன் கால் தடத்தை பதிப்பவர், பள்ளி வளர்ச்சி காரியத்தில் தன்னை முழுவதுமாக முன்னிறுத்திக் கொள்பவர், பொதுமக்களிடம் பள்ளியின் அனைத்து முயற்சிகளையும் வெற்றிகளையும் நல் மனமாக பரவச் செய்து கொண்டிருப்பவர், பேரன்புக்குரிய மிஸ்டர் ஹாரிஷ் அவர்களை ஹரிஷ் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு, திருக்குறளில் திருவள்ளுவர் சொன்னது தானே. அந்த ஆதி பகவான் முதத்திலிருந்து வந்த அகர முதலாகிய எல்லா எழுத்துக்களையும் படிப்பதற்காகவும் அந்த எழுத்துக்களை படிப்பிப்பதற்காகவும் இருக்கக்கூடிய ஒரு அரண்மனை தான் நம்முடைய பள்ளிக்கூடம். இந்த பள்ளிக்கூடத்திலே பல இடங்களிலிருந்து பல வாழ்க்கை தரத்திலிருந்து வந்து ஒன்றாக சேர்ந்து விளையாடி படித்து ஆனந்தித்து ஒவ்வொரு வருடங்களும் மலர்ந்து போகக்கூடிய மாணவர்கள் தங்களுடைய பிள்ளைகளுடைய பெருமைகளை சிறப்புகளை கண்டு மகிழ வந்திருக்கக்கூடிய பெற்றோர்கள் எல்லோருக்கும் எனது மகிழ்ச்சிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பள்ளியிலே அனில் சொல்லும் போல அதை விட நிறைய கதைகள் எனக்கு சொல்ல உண்டு, ஆனால் நேரம் போதாது. அப்பா சந்தோஷம், நாங்க இருந்து சரி அப்ப சொல்ல மாட்டோம், நிறைய ஒண்ணு சொல்ல நிறைய உண்டு. ஏன்னா நம்முடைய பிள்ளைகளுக்கு எதிர்காலத்துல இந்த மாதிரி ஒரு நிலை வரும்பொழுது அவங்களுடைய மனசுல பல மலர் நினைவுகள் வர வேண்டும். உண்மையிலே தனியார் பள்ளிக்கூடங்கள்ல படிக்கிற பிள்ளைகளுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும் என்று நான் நினைக்கவில்லை. மேக்கோடு அரசு உயர்நிலை பள்ளியில் நம்முடைய கதாநாயகன் கதாநாயகன் என்று சொல்லக்கூடிய தகுதி உள்ள நம்முடைய தலைமை ஆசிரியர், அவருடன் சேர்ந்து பணியாற்றக்கூடிய அருமையாக ஆங்கிலத்திலே பேசக்கூடிய ஆசிரியை, அந்த அனௌன்ஸ் செய்யக்கூடிய சகோதரர் எல்லாரும் இப்படிப்பட்ட ஒரு நல்ல டீம் சேர்ந்து இப்படி பிள்ளைகளை நன்றாக வழிநடத்துகின்றீர்கள். மிக மகிழ்ச்சியாக இருக்கின்றது. பாப்பா பாட்டு அப்படின்னு ஒரு பாட்டு உண்டு, யாரு பாடினது தெரியுமா? பாரதியாரா? அது யாருக்கு வந்து பாடலாம், நான் அந்த பாட்டு பாடலாம் அப்படி பாப்பா பாட்டு என்னால பாட முடியும் அப்படின்னு யாராவது பரிசு உண்டு, நூறு ரூபா உண்டு. சந்தோஷம் இவரு இவர் கொடுப்பாரு. அனௌன்ஸ் பண்ணியாச்சு. வா வா வா, இல்லையோ வந்து இல்லையோ பாப்பா பாட்டு மண் மஞ்சு பாடுவாரு, இவர் பைசா கொடுப்பாரு, பைசா விட்டு தான் போகும். சரி, பாப்பா பாட்டு. ஓடி விளையாடு பாப்பா, ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா, கூடி விளையாடு பாப்பா. ஒரு குழந்தையை அம்மா மாதிரிதான் பாடு, அந்த பிள்ளைங்களும் பாடல, படிக்கலையே அது ஒன்றும். அம்மா மாதிரி மனசுல அப்படியே வருது. நான் ஒரு பாட்டு பாடு, தெரிஞ்சு ஞாபகம் இருக்காது பாருங்க, தெரிஞ்சா கூட பாருங்க. Twinkle twinkle little star, how I wonder what you want, also high. எப்ப படிச்சது? எப்ப படிச்சது? பண்டு என்ன. ஆனா இன்னைக்கு நமக்கு என்ன இருக்காது, அது வந்த உடனே எவ்வளவு சந்தோஷம், சிரிச்சு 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 பாடுறாங்க. இது கல்வி. கேடில் விழுச்செல்வம் ஒருவருக்கு மாடல்ல மற்றது கல்வி கேட்டு படிக்கக்கூடியதும் கண்டு படிக்கக்கூடியதும் எழுதி படிக்கக்கூடியதுமான கல்வி ஒருவரிடமிருந்து ஒரு காலத்திலும் அழிந்து போகாது. அது எப்பொழுதும் நமக்கு சந்தோஷத்தை தரக்கூடியது. பொய் சொல்லக்கூடாது பாப்பா என்றும் சொல்லலாகாது பாப்பா, பொய் சொல்லக்கூடாது பாப்பா. இங்க இருக்கிற பாப்பாக்கள்ல பாப்பாக்கல்ல இங்க இருக்கிற பாப்பாக்கள்ல எத்தனை பாப்பாக்கள் பொய் சொல்ல மாட்டேன், நான் பொய் சொல்ல மாட்டேன் அப்படிங்களா கை தூங்க. இங்க தூக்கியாச்சு. கள்ளம் அவ்வளவு தெரியாது, தமிழ் தெரியாது, மலையாளம். நான் இப்படி தூக்க சொன்னா முட்டாய் கிட்டதுக்காருக்கு சொல்லி தூக்குறேன். அப்படிதானே? பொய் சொல்லக்கூடாது பாப்பா. பொய் கள்ளம் பகையாத்தவர் இந்த கூட்டத்துல கள்ளம் பகையாத்தவர் பொய் சொல்லாதவர் இருக்கீங்களா? பரவாயில்லை, ரெண்டு மூணு பேர் கை தூக்காங்க. அகையா குழந்தைகள், அகையக்கூடிய குழந்தைகளும் கை தூக்கல, யாருமே தூக்கல. எல்லாரும் பொய் சொல்லுவோம் இல்லையா? பொய் சொல்லி போகும். உண்மையிலே பொய் சொல்லுவது ஈஸியா, உண்மை சொல்லுவது ஈஸியா? பொய் சொல்லுவது அப்படிதானே? உண்மையிலே பொய் சொல்லுவது ஈஸியா, உண்மை சொல்லுவது ஈஸியா? உண்மையிலே உண்மை சொல்லுவதுதான் ஈஸி. உண்மை சொல்லுவதுதான் ஈஸி. ஏன்னா நாம உண்மை சொன்னா அது ஒருக்கா சொன்னா போதும், ஒண்ணு சொன்னா போதும், எப்பவும் அதான் உண்மை. பிள்ளை பத்தாம் கிளாஸ்ல எத்தனை மார்க்கு? இருநூறு மார்க்கு சார், தீர்ந்து போச்சு. இல்ல இந்த சாகன் இப்ப தப்பா நினைப்பாரோ, நானூறு மார்க்கு சார் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த ஒரு ரெண்டு மாசம் கழிஞ்சு நான் கேட்கப்போ முன்னூறு மார்க்கு சார் என்னாச்சுன்னா எனக்கு மறக்காது. நீ அன்னைக்கு நானூறு சொன்ன இப்ப முன்னூறு சொல்லி நான் கேட்பேன். அதனால எப்போ நாம உண்மையை சொன்னோம்னா எப்பவும் உண்மையை பேசினா போதும். அதனால தயவு செய்து முடிஞ்ச அளவுக்கு பொய் சொல்லாத இருக்கு. நம்ம பிள்ளைகள் பள்ளிக்கூடத்துல படிக்கிற பிள்ளைகள் பொய் சொல்லாத பிள்ளைகளாக இருக்க வேண்டும். அப்ப நாங்க பொய் சொல்லாம சார் எப்படி சார் ஏதாவது வழி இருக்கா பொய் சொல்லாம இருக்கிறதுக்கு?
ஒரு பண்டம் பலகாரம் வாங்கி வச்சிருக்கு அம்மா. நாம போறோம், பலகாரம் நம்மளை பார்த்து சிரிக்குது. நாம என்ன செய்வோம்? எடுத்து சாப்பிட்டோம். பலகாரம் யாருக்கு வேண்டி வாங்கி வச்சிருந்தது? நமக்கு வேண்டிய இல்ல, மாமா விருந்துக்கு வராரு, மாமாவுக்கு வேண்டி வாங்கி வச்சிருந்தது. ஆனா அதை எடுத்து சாப்பிட்டுட்டோம். அடி கிடைக்குமா கிடைக்காதா? அம்மா கேட்கும் போது நாம உண்மையை சொன்னா அடி கிடைக்குமா கிடைக்காதா? அடி கிடைக்கும். அப்போ நாம உண்மையும் சொல்லணும், பலகாரம் சாப்பிடணும், அடியும் கிடைக்க கூடாது. அப்படி ஒரு வழி சொல்லி தரட்டா? ஆ அது நல்ல வழி. அப்படிதானா? பலகாரம் சாப்பிட்டதும் ஆச்சு, போய் சொல்லாம உண்மை சொன்னதும் ஆச்சு, அம்மா கிட்ட எடுத்ததுனால அடி கிட்டாததும் ஆச்சு. அப்படி ஒரு வழி தான் சொல்லுறேன். அந்த ஒரு வழி மட்டும் தான் இன்னைக்கு. என்ன, வீட்டுல பலகாரம் சாப்பிட்டாச்சு, அம்மா கேட்காங்க. வீட்டுல எல்லா வீட்டுல டைனிங் டேபிள் உண்டா? டைனிங் டேபிள் நம்மளெல்லாம் கெடுத்த ஒரு சாதனம், எல்லாரையும் கெடுத்த ஒரு சாதனமாக என்னது? Dining table. அதுல எப்ப இருந்து சாப்பிட்டோமோ அதோட நமக்கு தீனங்கள் எல்லாம் வந்தாச்சு. கல்யாண வீட்டிலேயே எங்க தரையில பரம்பு போட்டு உட்கார வச்சு சாப்பாடு வந்தாங்க. இன்னைக்கு எங்கும் டெஸ்க் வந்தாச்சு. வெளியில ஒரு கதவுக்கு வெளியில நம்ம போட்டு விட்டுருப்பாங்க. அப்படிதான் முட்டி அப்படியே நிற்போம். அணையில் தண்ணி முட்டி நிற்க மாதிரி கதவு திறந்ததும் ஓடி, உள்ள நீ அங்கோடியாக நான் இங்கோடியாக, ஒரு ஆள் டெஸ்க்கு மேலோடி ஏகச்சாடும், ஒரு ஆள் டெஸ்க்கு கீழோடி ஏத்திச்சாடும். இப்படி ஏக இருந்து எப்படியாவது கழிச்சு சாப்பிட்டு வருவோம் இல்லையா? அப்படி இருந்து சாப்பிட்டதுனாலதான் வாதம் அதிகமாக நடத்துக்கு வந்துச்சு. வாதம் நோய், முட்டு வேதனை, இடுப்பு வேதனை, முதுகு வேதனை இருந்தாலும் நம்ம டைனிங் டேபிள் தான் இருப்பான். தரையில இருந்தா எழும்ப முடியாது, எழும்பதுக்கு ஆள் வரணும். அதனால அப்போ இந்த டைனிங் டேபிள் இருக்குல்ல, டைனிங் டேபிளுக்கு பக்கத்துல போய் நிக்கணும். அம்மா அந்த பக்கத்துல நின்னு கேட்பாங்க, டேய் இது எடுத்தியா இல்லையா? ஆமா ஆமா நான் தான் எடுத்தேன். ஒரு நாம அடிக்க வருவாங்களா வர மாட்டாங்களா? வருவாங்க. நாம என்ன செய்யணும்? ஓடணும். எங்க வெளியில இறங்கியா காலை அடிச்சு வச்சிருவோம். அந்த டெஸ்கை சுற்றி, அந்த பெஞ்சை சுற்றி என்ன செய்யணும்? டைனிங் டேபிளை சுற்றி ஓடணும். ஒரு மூணு தடவை ஓடும்போது அம்மாக்கு இந்த பொண்ணை கொண்டு தோத்த போ, சாப்பிட்டோமா பலகாரம்? போய் சொன்னமா? இல்ல, உண்மை சொல்லியாச்சு. அடி கிடைச்சா? இல்ல. எழுப்ப வேண்டியதானா? இன்னும் உங்க அம்மா பண்டு ஸ்கூல்ல படிக்கும்போது ஹை ஜம்ப் பிளேயரா இருந்து அவங்க டெஸ்கில கை குத்தி ஒரு டைவ் அடிச்சு ஒரு தூக்கி போட்டு அடிச்சா எனக்கு டைவ் ஆகப்படாது, அது எனக்கு பிரச்சனை கிடையாது. அப்போ முடிஞ்ச அளவுக்கு பிள்ளைகள் போய் சொல்லாம இருக்கணும். அங்க ஒரு ஆன்டி ட்ரக் ஸ்லோகான்ஸ் எழுதி போட்டிருக்கு. எத்தனை பேர் இதை படிச்சீங்க? எத்தனை பிள்ளைங்க இதை படிச்சீங்க? போதைப் பொருள் தடுப்போம், வளமான எதிர்காலம் அமைப்போம், அப்படி நிறைய விஷயங்கள் எழுதி போட்டிருக்கு. இது ஏன் இங்க ஸ்கூல்ல வைக்கணும்? இல்ல படிச்சீங்களா? நல்ல பிள்ளை, நல்ல பிள்ளை, அப்ப நல்லா இருப்பீங்க. உங்க வாழ்க்கை படிச்சீங்கன்னா உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். இந்த போதைப் பொருள், இந்த விஷயங்கள் நம்முடைய பள்ளிக்கூடங்களிலும் பள்ளிக்கூடங்களுக்கு வெளியேயும் எல்லாம் இன்னைக்கு பரவி கொண்டிருக்கின்றது. நம்முடைய பிள்ளைகள் அதுல ஒண்ணுமே மாட்டக்கூடாது. கூட்டுக்காரங்க தரக்கூடிய முட்டாசு அது இது நிறைய விஷயங்கள் வழியாக இன்னைக்கு இந்த விஷயங்கள் வந்து கொண்டிருக்கின்றது. அதெல்லாம் நமக்கு வேண்டாம். நம்முடைய பிள்ளைகளுக்கு வாழ்க்கையில தேவையான மூணே மூணு விஷயங்கள் உண்டு. என்னது மட்டும்தான்? கல்வி, எஜுகேஷன், வித்யாபியாசம்.
மூணு உண்டு இல்ல? கல்வி, எஜுகேஷன், வித்யாபியாசம், இந்த மூணும் தான் நம்முடைய பிள்ளைகளுக்கு தேவை. மீதி எல்லா போகங்களும் நமக்கு தேவையில்லாதது, எல்லா ஸ்டைலும் தேவையில்லாதது. நாம காட்ட வேண்டிய ஸ்டைல், நான் பத்தாம் கிளாஸ்ல ஐநூறு மார்க்குக்கு நானூற்றி தொண்ணூறு மார்க் எடுத்திருக்கின்றேன் என்று நிமிர்ந்து நிற்க கெத்து தான் நாம காட்ட வேண்டிய ஸ்டைல். வேற எல்லா ஸ்டைலும் ஸ்டைல் அல்ல. குஞ்சி அழகும் கொடுந்தானும் கோட்டழகும் மஞ்சள் அழகும் அழகல்ல, நெஞ்சகத்து நல்லம் ஞாமனும் நடுவு நிலைமையால் கல்வி அழகே அழகு. குஞ்சி அழகு. பண்டு பழைய காலத்துல பல ஸ்கூல்ல போகும்போது இந்த முடிக்க பேக்கில் மூணு குஞ்சலம் தூக்கி போட்டிருக்கும். நம்ம நடந்து போகும்போது குஞ்சலம் டாட்டா காட்டிட்டு இருக்கும். அந்த குஞ்சல அழகும் நெறி எடுத்து உடுக்கக்கூடிய பட்டு சாரியினுடைய அழகும் இந்த கண்ணு மையெழுதி மஞ்ச பூசக்கூடிய அழகும் அழகல்ல. நெஞ்சத்து நல்லம் நாமனும் நடுவு நிலைமையால் நான் நல்லவன், நான் நல்லவன் என்கின்ற சிந்தனை முகவ நிறதி அந்த மனதில் நிறைய நின்று கல்வி அழகு. நான் படிக்கக்கூடிய கல்வி எந்த அளவுக்கு ஹைட்ல அதை சொல்லும் போது சொன்னா வாழ்க்கையினுடைய ஹைட்ஸ் எதுவோ அந்த அளவுக்கு பறக்கக்கூடிய அறிவு தான் அறிவு. அந்த பறக்கக்கூடியதுக்கு ஒரு பட்டம், அந்த பட்டம் போல நாம பறக்கும் போது அந்த பட்டத்தினுடைய நூல் ரெண்டு பேர் கையில இருக்கும். ஒன்று நம்முடைய தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்கள் கையில, ஒன்று பெற்றோர்கள் கையில. இந்த நூலு நமக்கு விட தோணும், அப்படிதானா? பட்டம் பறக்குமோ அதுக்கு இந்த நூலை விட்டாச்சுன்னா நல்ல ரசமா இருக்குன்னு தோணும். நூல் அட்டு போச்சுன்னா என்ன ஆகும்? எங்கேயாவது ஒரு புளிய மரத்துல போய் சுத்தி கரங்கி அடித்து கீறி போகும். ஆனா நூல் இருந்தாச்சுன்னா திருப்பி பத்திரமாக பட்டம் கீழே வரும். அதுபோல இந்த ஆசிரியர்கள் கையிலும் பெற்றோர்கள் கையிலும் இருக்கக்கூடிய நூல்களை பத்திரமாக பிடித்துக் கொண்டு நம்முடைய பிள்ளைகள் உயர்ந்த இடத்துக்கு போக வேண்டும். அணிலே அணிலே ஓடிவா, பாடு, நீ சொன்னாலும் பாடு. அணிலே அணிலே ஓடிவா, அழகிய அணிலே ஓடிவா. அதுல ஒண்ணு மனசிலாகணும், அணிலே அணிலே இல்ல, அணிலே அணிலே ஓடிவா. சத்தம் இல்ல, எங்க போக அணிலே பாடாத போக. அணிலே அணிலே ஓடிவா, அழகிய அணிலே ஓடிவா, கொய்யா மரம் ஏறிவா. அம்மாரும் பாடலாம், கொய்யா மரம் ஏறிவா. மம்பா பாருங்க, மம்பா. குண்டு பழம் கொண்டு வா, குண்டு பழம் கொண்டு வா, பாதி பழம் உன்னிடம். உங்கள்கிட்ட இல்ல, அணில்ட்ட. மீதி பழம் என்னிடம், இன்பமாக இருவரும் கோவித்து கோவித்து தின்னலாம். சந்தோஷமாக அணில் கடிச்ச பழமும் அணில் கடிக்காத பழமும் எல்லாம் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணி ஆனந்தமாக வாழுங்கள். ஏன்னா குழந்தை பருவம் என்பது உலகத்துல திரும்ப கிடைக்காத பருவம். நாங்களெல்லாம் ஏங்கோம். இப்போ இந்த ஹெட்மாஸ்டர் இந்த ஸ்கூல்ல ஆறாம் வகுப்பு படிச்சிருந்தாச்சுன்னா நாங்களும் இங்க இருந்து கையும் காலிட்டு அடிச்சிருக்கலாமா இருந்து அப்படி இருந்து எனக்கு ஆசையாக இருக்கின்றது. இந்த எத்தனை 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 விருதுகள் கொடுக்காரு புதியதாட்டு. நம்ம தலைமை ஆசிரியர் புதிய ஒரு விருதை ஆகியிருக்கலாம் அவர் சொன்னாரு. அடுத்து திருப்பி அடுத்து தலைமை ஆசிரியர் புதிய ஒரு விருது ஆகுது. நாங்க இருக்கும்போது நீங்க எங்க போனீங்களா? நாங்க எல்லாம் படிக்கும். அதனால நீங்க எல்லாம் பாக்கியம் செய்தவர்கள். அந்த பாக்கியம் இன்னும் இன்னும் நிறைய கிடைக்கட்டும். அதற்கு எல்லாம் வல்ல இறை சக்தி நமக்கு அருள் புரியட்டும். என்னை மதித்து இங்கு அழைத்த எல்லாருக்கும் என்னுடைய மகிழ்ச்சிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். மகிழ்ச்சி.
மாணவர்களின் கவனத்தை ஈர்த்த சிறந்த பேச்சு, அவர்களுக்கு நன்றி. திரு ஹரீஷ் அவர்கள் ஸ்கவுட் அண்ட் கைடு மாணவர்களுக்கு பரிசு வழங்க மேடையில்.